திராவிட கழகம் வச்சிருக்க பெரியாரோட தகவல்லாம் வந்து நாட்டுடைய மேக்குங்க, நான் இருந்து எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி கிறுக்கு பசங்க இருக்க ஊர்ல வந்து நம்ம எப்படி மக்களை வந்து மேம்படுத்தணுன்றதை நம்ம பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி கிறுக்கு பசங்களை விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்பர் ஒன் பிச்சைக்காரன் வந்து சீமான் தான், அண்ணாமலை கூட கிடையாது. நம்பர் ஒன் பிச்சைக்காரன் வந்து சீமான் தான். ஆரம்பிக்கும் போது வந்து லைட்டா ஒரு சவுண்டு கொடுக்கும். அது கொஞ்சம் நம்ம கிட்ட போயிட்டு ஐ சு அப்படின்னு வச்சுங்களேன், அது அது குலைக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் இந்த இவனோட சவுண்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அப்படிதான் இருக்கு. யாராவது நிருபர் வந்து கொஞ்சம் அப்படி கேள்வி எதனா எடுத்து கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ குலைப்பான் பாருங்க சத்தமா, அப்படியே தொண்டெல்லாம் பிச்சுட்டு பறக்கும். வெறி பிடிச்ச நாயோட சவுண்டும் இவன் கத்தும்போது ஒரு சவுண்டும் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பாருங்களேன், அந்த லெவல் வந்து ஒரே ஈக்குவலா தான் இருக்குமே தவிர, உன் கட்சியிலே ஒருத்தன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான், நீ ஏன்டா அதை பத்தி பேச மாட்டற? அப்ப உனக்கு என்னடா யோக்கியம் இருக்கு? முதல்ல தான் கட்சியை ஒழுங்குபடுத்தாதவன் அடுத்தவங்க அடுத்தவங்க பத்தி பேசுறதுல எந்த பிரயோஜனமே கிடையாது.
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் தூரிகை பதிப்பகத்தின் பதிப்பாசிரியர் தோழர் மணி அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், இப்ப வந்து சீமான் அவர்கள் வந்துட்டு திராவிடத்தை ஒழிப்பதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் ஆரம்ப காலகட்டத்துல இருந்து அப்படிதானே பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு நேத்து நேத்து புதுசா வந்து பேசல. இப்ப அவர் வந்து புதுசா என்னன்னா பெரியாருடைய எதிர்ப்பை வந்து கொஞ்சம் அதிகமா பேசுறாரு. ஏன்னா இப்ப திராவிடம் பத்தி பேசும்போது பெரிய எதிர்ப்பு எதுவும் கிடைக்கல. திராவிடத்தை பத்தி பேசும்போது அதுக்கான கருத்தியலான பதிப்பு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன வன்முறையை தூண்டணும், ஒரு கலவரத்தை உண்டாக்கணும் போது பெரியாரை டச் பண்ணா நல்லா இருக்கும். நீங்க பாருங்க, எச் ராஜா வந்து தமிழ்நாட்டுல வந்து லெனின் சிலையை அகற்றும் போது தமிழ்நாட்டுல பெரியார் சிலையை அகற்ற அகற்றணும்னு சொன்ன போது கொதித்தெழுந்த சீமானே இன்னைக்கு அவரே தான் வந்து பெரியாரை பத்தியும் தாக்கி பேசுறாரு. இந்த மனநிலைமை தான் அவருக்கு மாறி இருக்கு. ஸோ அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா வந்து அவர் இப்ப தொடங்கியிருக்காருன்னா அதை பாக்குறேன் நான்.
இன்னொரு விஷயம், தொடர்ந்து பெரியார் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்துக்கு சொல்றாரு, அதை வந்து தொடர்ந்து வலியுறுத்துறாரு. அந்த விஷயத்தை வந்து பெரியார் சொன்னதான்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு அண்ணாமலை அவர்கள் பெரியார் அப்படி பேசுனது உண்மைதான், என்கிட்ட அதுக்கான ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு அண்ணாமலை அவர்கள் வராரு.
இதுல பெருசா நம்ம பாக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்னன்னா இது ஒரு காமெடி சீன் மாதிரி தான் தெரியுது. நீங்க முன்னாடி பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஆஹ் திமுக ஊழல் பட்டியலை வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சொத்து பட்டியல் தான் வெளியிட்டு இருப்பாரு. அது எல்லாருக்குமே நாட்டுக்கே தெரிஞ்ச விஷயம். திமுக எங்க சொத்து இருக்குன்றது அவங்க வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க, இது அவங்க சொத்துன்னு. அதையே வெளியிட்டு இது ஊழல் பட்டியல் சொல்லி அண்ணாமலை வெளியிட்டாரு. இப்போ இவர் வந்து பெரியாருக்கு வந்து ஆதரவா நான் ஆதாரங்கள் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா காட்ட சொல்லுங்க. இன்னைக்கு அந்த எந்த ஆதாரமே இல்லை. இப்ப என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து திராவிட கழகம் வச்சிருக்க பெரியாரோட தகவல் எல்லாம் வந்து நாட்டுடைய மேக்குங்க, நான் வந்து எடுத்து காமிக்கிறேன் அப்படின்றாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெண்ணியன் அடிமையான புத்தகத்துல வந்து ஒரு சாப்டர் எடுத்து வச்சுட்டு பாண்டே பேசியிருப்பாரு. ஸோ அதுல வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் அவர் பேசியிருப்பாரு. அந்த மாதிரி தான் இப்போ என்ன ப்ராப்ளம் வரும்னா இந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஊர்ல வந்து அவங்களுக்கு தேவையான பாயிண்ட்டை மட்டும் எடுத்து வச்சுட்டு பேசுவாங்களே தவிர அதை வந்து நம்ம எப்படி ஆதாரமா சப்மிட் பண்ண முடியும்? இப்போ ஒரு நம்ம நீங்களும் நானும் பேசுறோம்னா அந்த முழு வீடியோ வெளியிட்டாதான் அதுக்கான முகாந்திரம் என்னவோ அது கிடைக்கும். ஆனா நான் பேசின கிறுக்கு பையன் அப்படின்னு மட்டும் நம்ம சொன்னோம்னா அவர் இது வந்து சீமான் வந்து கிறுக்கு பையன் சொல்லிட்டாரு அப்படின்னா அதுக்கு சீமானா கிறுக்குன்னா எந்த மென்டல் ஹாஸ்பிட்டல் வந்து சர்டிஃபிகேட் வாங்குனீங்க, அதை சென்ட்ரல் சர்டிஃபிகேட் கொடுங்க, இப்படிதான் கேட்க முடியும். இதான் ரீசன். பெரியாருடைய நூல்களை ஏன் நாட்டுடைமை ஆக்கலன்றது காரணம் இது ஒண்ணுதான். ஏன்னா அவர் வந்து நிறைய பார்ப்பன எதிர்ப்பு, கடவுள் மறுப்பு, சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, இவை எல்லாற்றையும் வந்து நிறைய பேசியிருக்காரு, நிறைய எழுதியிருக்காரு. ஸோ அந்த எழுத்துக்களை நாட்டுடைமை ஆக்குனா என்ன சிக்கல் வரும்னா, இந்த மாதிரி கிறுக்கு பசங்களாம் வந்து உள்ள வந்து அதை அவங்களுக்கு தேவையான போர்ஷன் மட்டும் எடுத்துக்கிட்டு கிறுக்குத்தனமா பேசி மக்களை வந்து மேலும் கிறுக்குகளை மாத்தாம இருக்கிறதுக்கு தான் அதை இன்னும் வந்து நாட்டுடைமையாக்க இருக்காங்க. சில புத்தகங்கள் வந்து நாட்டுடைமையாக்கியிருக்காங்க, அதை வந்து வெளிப்படையவே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி கிறுக்கு பசங்க இருக்க ஊர்ல வந்து நம்ம எப்படி மக்களை வந்து மேம்படுத்தணுன்றதை நம்ம பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி கிறுக்கு பசங்களை விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, தொடர்ந்து வந்துட்டு ஒரு தகவல் வந்துட்டு விடுதலையில வந்துட்டு வெளி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்துட்டு இந்த காமத்தை தீர்க்கும் வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொன்னதா விடுதலையில வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பதினொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அதுல வந்துட்டு அந்த கட்டுரை வந்துட்டு வெளி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா நியூட்டன் வந்துட்டு ஃபேக்ட் செக் பண்ணி அப்படி ஒண்ணும் அதுல எந்த ஒரு தகவலும் இல்லை அப்படின்னு வெளிப்படையா சொன்னதுக்கு அப்புறமேட்டும் தொடர்ந்து தொடர்ந்து பெரியார் அவர்கள் காமத்தை தீர்க்கும் வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டதா சொல்லப்படுகிற செய்திகளை வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு அதாவது வந்துட்டு அல்லு சில்லுகள், அதாவது கட்சியில வந்துட்டு மெம்பரா இல்லாதவங்க, பொறுப்புல இல்லாதவங்க பேசுறோம். அது எது என்னன்னாக்கா அது எதுவும் ஏதோ ஒரு விவாத பொருள் ஆகாது. ஆனா ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது இவரை நம்பி வந்து பல லட்சம் இளைஞர்கள் போறாங்கன்னு சொல்லிட்டு ஊடகங்களா கட்டமைக்கப்படுகின்ற ஒரு நபர் வந்துட்டு இப்படி தொடர்ந்து இந்த பொய்யை சொல்வதுடைய உள்நோக்கம் என்னவா இருக்குது?
சிம்பிள் கோபி, இது ரொம்ப நம்ம பெருசாலாம் போட்டு டிக் பண்ணிட்ட அவசியமே இல்லை. நீங்க சிம்பிளா பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம், இன்னைக்கு நாம நாட்டுடைய இந்திய நாட்டுடைய மிகப்பெரிய பணக்காரன்னு யாரை சொல்லலாம்? பில்கேட்ஸு, அதானி அம்பானி, அந்த மாதிரி சொல்லலாம். இன்னைக்கு நம்பர் ஒன் பிச்சைக்காரன் சொல்லிட்டு நீங்க யாரையாவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? நீங்க சொல்லுங்க பாக்கலாம். நீங்க நம்பர் ஒன் பிச்சைக்காரன் யாருன்னு நீங்க சொல்லுங்க பாக்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச சீமான அண்ணாமலையும் சொல்லலாம்.
ஆஹ் நான் சொல்லுவேன், இன்னைக்கு நம்பர் ஒன் பிச்சைக்காரன், இன்னைக்கு நம்பர் ஒன் பிச்சைக்காரன் வந்து சீமான் தான், அண்ணாமலை கூட கிடையாது. நம்பர் ஒன் பிச்சைக்காரன் வந்து சீமான் தான். ஏன்னா அவரே அவரே தான் தெளிவா சொல்லியிருக்காரு, நான் வந்து பிச்சை எடுத்தா வந்து என் கட்சியை வளர்த்துட்டு இருக்கேன் அப்படின்றாரு. ஸோ ஒரு பிச்சை எடுக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேர் இவ்வளவு தூரம் லட்சம் லட்சமா பிச்சை போடுறாங்கன்னா அப்போ அவர் எவ்வளவு பெரிய பிச்சைக்காரரா இருப்பாரு. ஸோ அதுல வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க பாருங்க. இப்போ நாலு பேர் ஒரு ஒரு நாலு பேர் வந்து ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுக்குறாங்க. ஒருத்தர் வந்து நான் உனக்கு பத்து லட்சம் தரேன், நீ இதை பத்தி பேசு அப்படின்னா அப்ப அந்த பிச்சையோட மனநலம் எப்படி இருக்கும்? இன்னும் அதிகமா தானே இருக்கும்.
ம்.
என்னைக்காவது அவர் தெளிவா பேசிருக்கீங்க நீங்க பார்த்திருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து அப்படியே தம்பி, என் தங்கைங்க, எங்க அப்பா அம்மா, எங்க தாய்மாருங்க அப்படிதான் பேசுவாரு. திடீர்னு பாருங்க, இது சின்ன எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றேன், ஓகேங்களா? இது எப்படின்னா, இந்த தெருவுல வந்து ஒரு நாய்ங்க போயிட்டே இருக்கும். அது வந்து சும்மா லைட்டா ஆரம்பிக்கும் போது வந்து லைட்டா ஒரு சவுண்ட் கொடுக்கும். அது கொஞ்சம் நம்ம கிட்ட போயிட்டு ஏய் சு அப்படின்னு வச்சுங்களேன், அது அது குலைக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் இந்த இவனோட சவுண்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அப்படிதான் இருக்கு. அவன் ஆரம்பத்துல பேசும்போது ரர்ன்னு சொல்லுவான், ஒரு சவுண்ட் கொடுப்பான் ரர்ன்னு. யாராவது நிருபர் வந்து கொஞ்சம் அப்படி கேள்வி எதனா எடுத்து கேட்டாங்கன்னு வச்சுக்கலேன், அப்போ குலைப்பான் பாருங்க சத்தமா, அப்படியே தொண்டெல்லாம் பிச்சுட்டு பறக்கும், அந்த மாதிரி கத்துவாப்புல. அந்த அதாவது வெறி பிடிச்ச நாயோட சவுண்டும் இவன் கத்தும்போது ஒரு சவுண்டும் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பாருங்களேன், அந்த லெவல் வந்து ஒரே ஈக்குவலா தான் இருக்குமே தவிர எந்த ஒரு வேறுபாடுமே இருக்காது. அந்த மாதிரிதான் இருக்கும். இவன்கிட்ட எல்லாம் போயிட்டு நம்ம எப்படி இந்த நாகரிகத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும்?
இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா சீமான் மேல இது குறித்து வந்து பதினோரு மாவட்டங்கள வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சீமானுடைய வீடுகள்லாம் உங்க வீடு வந்துட்டு முற்றுகையிடப்பட்ட சம்பவமும் நேற்று நடந்தது. என்ன கேக்குறாங்கன்னாக்கா, அதாவது பெரியார் அப்படி சொல்லுனாக்க எதுக்காக இவ்வளவு தூரம் கொந்தளிக்கிறீங்க? சீமானுடைய வீடு, அது சீமான் இல்லாத நேரமா பார்த்தா ஒரு வீட்டை முற்றுகையிட போறீங்க, இதெல்லாம் ஒரு கோழைத்தனமான பேச்சுக்கள் என்னன்னு சொல்லி நாம் தமிழர் வட்டாரங்களே பரப்புறாங்க. சீமான் வீட்டுல இல்லாத சமயத்தை வீடுகளை முற்றுகையிடுவது இதெல்லாம் வந்துட்டு எப்படி பூட்டின வீட்டு முன்னாடி சவுண்ட் விடுறீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த இதையும் எப்படி பாக்குறீங்க?
இப்போ பெரும்பாலும் கோபி, நான் இப்ப நான் வெளியில போறேன்னு வச்சுங்களேன், இப்ப இன்னைக்கு நான் வெளில போறேன்னா நாளைக்கு நான் வீட்டுக்கு வந்துருவேன், ஓகேங்களா?
ம்.
அப்ப நான் ஒரு ஒரு வெளியே ஊருக்கு போறேன், நான் ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டேன், ஓகேவா? எனக்கு ஆப்போசிட் நபர் வந்து நாளைக்கு நான் உங்க வீட்டுல வந்து இந்த கேள்வி கேட்கறேன் அப்படின்னா நான் அதை ஃபேஸ் பண்ணும் முதல்ல தைரியமா இருக்கணும் நான். ஸோ என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, என்கிட்ட எல்லாமே இருக்கு, நான் பேசுனது ஆமா நான் தான் பேசினேன், வா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் முதல்ல வேணும்.
ம்.
இந்த தைரியமே இங்க கிடையாது.
ம்.
நீங்க என்ன பாண்டிச்சேரி நீலாங்கரைன்னா ரொம்ப தூரமா இருக்கு, ஜஸ்ட் ஒன்றரை மணி நேரம். அவர் வச்சிருக்க அந்த பிச்சை எடுத்த கார்ல வச்சு ஒரு மிதி பிச்சாவே ஒன்றரை மணி நேரத்துல வந்துடலாம் வீட்டுக்கு. ஏன் ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்கு.
ம்.
ஒண்ணு ஃபேஸ் பண்ண தைரியம் இருக்கணும். ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாதன்னா நீங்க பாண்டிச்சேரியில போய் உட்காந்துட்டு இருக்கீங்க. கடலூர்ல மீட்டிங் முடிச்சிட்டீங்க. முடிச்சிட்டேன்னா இந்த மாதிரி ராமகிருஷ்ணன் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே போடுறாரு, இந்த ஒரு பதிவு போடுறாரு சமூக வலைதளங்கள்ல, இந்த மாதிரி சீமான்ட்ட நாளைக்கு நான் ஆதாரம் கேட்டு வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காவல்துறைக்கு முறையா அழைப்பும் கொடுத்துட்டாரு, எல்லாருக்குமே தகவல் கொடுத்துட்டாரு. அவர் ஒன்றும் அந்த மாதிரி வந்து பொய் சொல்லலையே, எல்லாருக்கும் முறைப்படி அழைப்பு கொடுத்துட்டு நான் சீமான்ட்ட தகவல் கேட்க போறேன்றதை வெளிப்படையா ஒரு வீடியோ ஆதாரமும் போட்டாரு. அப்போ மறுநாள் காலையில போறாரு. நீங்க என்ன பண்ணணும், ஆதாரம் என்கிட்ட இருக்கு, ஃபேஸ் பண்ண நான் தயார், நிருபர்கள் வர சொல்லுங்க, எல்லாரையும் உட்காந்து நம்ம விவாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா களத்துக்குள்ள வரணும். நீங்க களத்துல இல்லையே அப்படின் போது இதுலயே தெரியலீங்களா, இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு எந்த அளவுக்கு பொய் இருக்குன்னு தெரியலீங்களா? இப்போ நான் ஒரு புக் எழுதுறேன்னா அந்த புக்கை வந்து முழுசா படிச்சுட்டு அது முழுசா பேசணுமே தவிர நான் எழுதின ரெண்டு அந்த ரெண்டு பக்கத்துல வந்து சின்ன குறைய எழுதியிருப்பேன். அந்த குறைய வச்சுட்டு நீங்க பேசுறது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
குறைகளை மட்டுமே பேசக்கூடாது. அந்த புக்கை படிச்சாதான் அது முழுமை பெறுமே தவிர, அந்த புக்ல இருந்து ரெண்டு பாயிண்ட் மட்டும் எடுத்துட்டு இது எப்படி இந்த நூத்தி முப்பத்தி நாலு பக்கத்துல நூத்தி முப்பத்தி அஞ்சு பக்கத்துல வந்து இது இப்படி சொல்லியிருக்காங்க, இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னா, இப்படி ஒரு கதை எழுதுறோம்னா அந்த கதையில நடுப்பட ஆரம்பம் வந்து குடும்பம் வரும், காதல் வரும், சண்டை வரும், அதுக்கப்புறம் தான் கிளைமேக்ஸ் வரும். நீ சண்டை சீனை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த சீன் மட்டும்தான் இதுல வந்திருக்கு, இதை இப்படி இப்படி பண்ணிருக்காங்க, இது எந்த வித நியாயம் சொன்னா இதை எப்படி நம்ம மக்கள்கிட்ட போயிட்டு கொண்டு சேர்க்கறது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு சண்டையை வச்சு மட்டுமே நீங்க குறிக்கோளா பேசுறீங்கன்னா அப்ப நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க? இந்த நாட்டுல கலவரத்தை தூண்டணும், அமைதியை சீர்குலைக்கணும், இப்படிதானே எதிர்பார்க்கறீங்க. இருந்தாலும் நீங்க பாருங்க, நம்பர் ஒன் பிச்சைக்காரன் பேசுறதை வந்து இவ்வளவு தூரம் நீங்க விவாதிக்க வேண்டிய அவசியமே எனக்கு தெரியல.
பனையூர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா மூன்று பெரும் பண்ணையார்கள் இருக்கிறாங்க. ஓகே, இந்த பண்ணையார்கள் வந்துட்டு ஒருத்தர் மட்டும் சீமானுக்கு ஆதரவா ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி அண்ணாமலை வந்து சொல்லிட்டாரு. பெரியாரை தன்னுடைய வழிகாட்டின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பண்ணையார் வந்துட்டு அன்புமணி அவர்கள், இன்னொரு பண்ணையார் விஜய் அவர்கள். இது வரைக்கும் சீமானுடைய இந்த பேச்சு குறித்து இவங்க இருவருமே வாயை திறக்கல. ஐயா ராமதாஸ் அவர்கள் இது குறித்து எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது களத்துல வந்து சந்திக்கிறவங்களா இருந்தா நம்ம அதை பத்தி பேசலாம், இவங்க களத்திற்கே வராதவங்களை பத்தி நம்ம என்ன பேச முடியும் சொல்லுங்க.
பெரியார் வழிகாட்டின்னு சொல்லி கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
ஐயா ஈழம் அதான் ராமதாச ஐயா அன்புமணி ஐயா எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்ம சீமான் வந்து நல்லா சொல்லுவாரு, சின்ன ஐயா பெரிய ஐயா தான் சொல்லுவாரு. அந்த சின்ன ஐயா பெரிய ஐயா எல்லாம் வந்து ஆரம்ப கட்டத்துல ஈழத்துக்காக என்ன பேச்சு பேசுனாங்க, அதுக்கப்புறம் அவங்க மனநிலைமை மாறி இப்ப எப்படி இருக்காங்க, அதெல்லாம் ஒரு சீமான் ஏன் பேச மாட்டாரு? ஆரம்பத்துல சின்ன ஐயா பெரிய ஐயா வந்து எந்த அளவுக்கு பேசினாரு, மருத்துவர் ஐயா ஈழம் பத்தி எவ்வளவு ஆதரவா இருந்தாரு, அதுக்கப்புறம் ஏன் இப்ப மனநிலைமை மாறி இருக்காரு, இதெல்லாம் சீமான் பேச மாட்டாரா? ம் இன்னொன்னு வந்து பெரியப்பா சித்தப்பான்னு பேசுறாரு எடப்பாடி. எடப்பாடி எத்தனை வாட்டி ஈழத்துக்காக போராடினாரு? முதல்ல நீ யாருடா? நீ நீ முதல்ல சீமான் முதல்ல எதுக்காவது போராடி இருக்காரு ஈழத்துக்காக? இப்ப வந்து சரி அவர்கிட்ட தானே A K forty A K seventy four வச்சிருக்காருல்ல, அந்த ஏகே செவன்டி ஃபோர் எடுத்துட்டு ஒரு படகு எடுத்துக்கிட்டு எல்லையில போய் நிக்க வேண்டியதுதானே பாதுகாப்புக்கு. மீனவர்கள் வந்து தாக்கப்படுறாங்க, தமிழக மீனவர்கள் பாதி பாதிக்கப்படுறாங்க, அவங்க படகுலாம் சிறைப்பிடிச்சு போறாங்களே, நீ அந்த ஏகே செவன்டி ஃபோர் போய் கடல்ல நிக்க வேண்டியதுதானே எல்லை கோட்டுல. கச்சத்தீவை தாராவத்து கொடுத்துட்டாங்கல்ல, சரி நீ போய் அந்த கச்சத்தீவை மீட்டு எடுத்துட்டு வரணும், உங்கள்கிட்ட ஏகே செவன்டி ஃபோர் இருக்குல்ல, நீ தான் பயிற்சி பெற்றிருக்கல, அப்ப போய் நீங்க அந்த கச்சத்தீவை மீட்டு எடுத்துட்டு வந்தேனே. நீ இது வரைக்கும் எத்தனை வார்த்தையை நீ இலங்கை போயிருக்க சொல்லு பார்க்கலாம். நீ கட்சி ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்ச, ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வச்சு இந்த பதினஞ்சு வருஷத்துல நீ எத்தனை வாட்டி இலங்கை போயிருக்க? இலங்கை தமிழ்ல பா எத்தனை பேரை பாதிக்கப்பட்டவங்க போய் நீ பார்த்திருக்க? இப்ப அங்க வந்து எக்கனாமிக்கலா ப்ராப்ளம் வந்துச்சு, பொருளாதார ரீதியா ப்ராப்ளம் வந்துச்சு. நீ அப்ப போயிட்டு அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீ என்ன செஞ்ச கிழிச்ச? நீ அங்க வந்து சுரண்டி தின்னியே தவிர நீ என்ன போய் நீ செஞ்சிருக்க முதல்ல ஈழ மக்களுக்கு? அது முதல்ல நீ பதில் சொல்லு. அது சொல்ல சொல்லுங்களேன், சொல்ல மாட்டாப்புல. இன்னொன்னு இந்த அன்புமணி ராமதாஸ் எல்லாம் வந்து அவங்க அந்த பத்து புள்ளி மூணு இடஒதுக்கீடு கேட்கறதுக்கே அவங்களுக்கு டைம் சரியா இருக்குங்க. அவங்களாம் இதெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்ம அவங்க கிட்டலாம் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதான் இன்னொன்னு, விஜய் வந்து அவர் முதல்ல வீட்டை விட்டு வெளியில வரணும், வெளியில வந்து பேசட்டும், அப்புறம் அவர் ஆதரவு மனப்பானம் என்ன என்னன்றதை நம்ம அப்புறம் அதை பத்தி விவாதிக்கலாம்.
ஆஹ் இன்னொரு பண்ணையார் வந்து அவருக்கு வந்து ஒரு சவுக்கு வாங்கினா இன்னொரு சவுக்கு ஃப்ரீ. அதாவது ஒரு சவுக்குல அடிச்சா வலி தெரியும், இன்னொரு சவுக்குல அடிச்சா வலி தெரியாது.
ம்.
அவர் அந்த மாதிரி மனப்பான்மை. ஓகேங்களா? நல்லா பட்டு துணியால் ஆன அந்த சவுக்குல தான் வந்து அடிச்சுப்பாரு. இப்போ நார்மலா ஒரு சாதாரண எளிய வீட்டு பக்தன் இருந்தா என்ன பண்ணுவான்? இந்த திரைப்படங்களே பாருங்க, நல்லா ஒரு சாமியாரு, அவர் கடும் தவமா இருப்பாரு. ஆனா அந்த தவத்துக்கு வந்து சுத்தமா வந்து எந்த கடவுளுமே வந்து பிரதிபலிக்க மாட்டாங்க. ஆனா ஆத்மாத்மா இருக்கிற ஒரு பக்தனுக்கு கடவுள் வந்து காட்சியளிப்பாரு. ஓகேங்களா?
ம்.
இதே மனநிலைமை தான் இங்க. இப்போ நல்ல ஒரு பக்தனா இருந்தா, நல்ல நான் நல்லா வேண்டிக்கிறேன், கடவுள் மீது எனக்கு ரொம்ப பற்று இருக்கு அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்னா, அவன் ஆத்மாத்மா வந்து தன் உடம்ப வந்து வற்புறுத்திப்பான். தீ மிதிக்கிறவங்களும் பாருங்க, கையில தீச்சட்டி இருக்கிறவங்களும் பாருங்க, அந்த கையில கொப்பளம் விழும், கால்ல கொப்பளம் விழும். ஓகேங்களா? இவன் என்ன பண்றான், சாரி இவர் என்ன பண்றாரு, ஐபிஎஸ் ஏன்னா படிச்சுட்டாரு இல்லைங்களா, அந்த டிகிரி மதிய மரியாதை தரணும் இல்லையா? இவர் என்ன பண்றாரு, அந்த பட்டு நூல் அடிச்சுக்கிறாரு. அந்த பட்டு நூல் அடிச்ச முதல்ல காயம் வருமா? அதுல இருந்தே தெரியலையே இவருக்கு எவ்வளவு பக்தி இருக்கு, என்ன இருக்குன்னு. இவங்களோட மனநிலைமை என்ன, இருக்கிற வரைக்கும் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி தமிழ்நாட்டை சீர்குலைக்கணுன்ற அந்த மனநிலைமை தான் இவங்க இருக்காங்க. ஏன்னா திராவிட ஆட்சிகள் மாறி மாறி திராவிட ஆட்சிகள் தான் ஆண்டுகிட்டு இருக்கு. அதை மாத்தணும்னு நினைக்கிறாங்க. நான் இப்பவும் சொல்றேன், யார் ஒன்னா மாற்றத்துக்கு வரட்டும், விஜயா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் மாற்றத்துக்கு வரட்டும். ஆனா உங்களோட கொள்கைகளை என்ன சொல்லிட்டு வாங்க. உங்க கொள்கைகள் வந்து சரியான இருக்கு, சரியான பாதையில இருக்கு அப்படின்னா இளைஞர்களே ஏத்துக்குவாங்க, மற்றவங்களும் ஏத்துக்குவாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த வந்து ரெண்டு திராவிட கட்சிகள் வைக்கிற கொள்கையை தவிர வேற எந்த கட்சிகளாவது இங்க கொள்கை தான் எங்க கொள்கைன்னு சொல்லிட்டு எடுத்து முன்னெடுத்துட்டு சொல்றது பார்க்கலாம், யாருமே சொல்லவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கிட்டலாம் வந்து இந்த பண்ணையார்கள்ட்ட வந்து நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? பண்ணையார்கள் வந்து எப்படின்னா, அவங்க மேல இருக்க பண்ணையார்களுக்கு வந்து அடிமையா இருப்பாங்க தவிர இவங்களுக்கு சுயமரியாதை கிடையாது. இவங்க கிட்ட நம்ம போய் என்ன பார்க்க முடியும்? நம்பர் ஒன் பிச்சைக்காரர் வந்து எங்க பணம் அதிகமா கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூவாரு. இப்ப யார் பணம் அதிகமா கொடுத்தாங்கன்னு தெரியலையே, அது தெரிஞ்சாதான் நம்ம சொல்லுவோம்.
சீமான் அவர்கள் நேற்று பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா, அம்பேத்கர் வந்துட்டு மாபெரும் தலைவர், புரட்சியாளர், இந்த சாமானிய மக்களுடைய ஒவ்வொருத்தருக்காகவும் கனவுகளை சிந்திச்சு செயல்பட்டாரு. பெரியார் என்னத்தை செஞ்சு கிழிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஐயா வள்ளலாரை மீறி பெரியார் என்ன சீர்திருத்தத்தை இங்க வந்து கொண்டு சாதிச்சு காட்டிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு ஒப்புமை வைக்கிறாரு. பெரியாரையும் அம்பேத்கர், மார்க்ஸ் இந்த மூணுமே வந்துட்டு ஒரே சித்தாந்தத்தை கொண்டு வந்து நிறுத்தி இவர்கள் மூணு பேரும் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு அரண் நாம சொல்லிட்டு இருக்க இந்த சூழல்ல இப்பொழுது பெரியாரையும் அம்பேத்கரையும் பிரிக்கிற வேலை ஏற்கனவே நீல சங்கிகள் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல அவர்களுக்கு வலு சேர்க்கிற மாதிரி சீமான் அவர்கள் இப்போ நீல சங்கிகளின் ஆதரவை தேடுறாரா அப்படின்னு ஒரு கேள்வி மேல பதில், அதை எப்படி பாக்குறீங்க?
இங்க சங்கின்னா அவர் சொல்லிட்டாரு, சங்கினா சகோதரர்கள்னு அவரே சொல்லிட்டாரு, நண்பர்கள்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? அவர் சொல்றாருங்களா, அம்பேத்கர் பெரியார் வந்து பிரிச்சு பாக்குறாரு அப்படின்ட்டு. அம்பேத்கர் பெரியாரோட கருத்துக்களை ஏத்துக்கிட்டு பல சட்டங்களை ஏற்றிருக்கிறார். அந்த தகவலே சீமானுக்கு தெரியுமான்னு தெரியல. இன்னொரு விஷயம் பாருங்க, இங்க அம்பேத்கரிஸ்ட், பெரியாரிஸ்ட், கம்யூனிஸ்ட், இந்த மார்க்சிஸ்ட் இதை பிரிச்சாதான் இங்க பிரச்சனை நடக்கும்.
அப்படின்னு செட்டை கொண்டு வராங்க. ஓகேங்களா? பெரியார் மேக்சிமம் மூணு கருத்தும் ஒற்றுடையதுதான். இங்க யாருக்குமே வந்து ஒரு கருத்துல இருந்து இன்னொரு கருத்து வேறுபாடுறேன் அப்படின்லாம் கிடையாது. ஒரு மனிதனோட கருத்துல இருந்து இன்னொரு மனிதன் வேறுபடணும் தவிர இந்த அம்பேத்கர், பெரியார், மார்க்சிஸ்ட் இந்த மூணு கருத்துல இருந்து யாருமே வேறுபடவே மாட்டாங்க. அவங்க சொல்ற கருத்துக்களை ஏத்துப்பாங்க தவிர அந்த கருத்துல வந்து வேறுபாடு யாருக்குமே இருக்காது. இப்போ திமுக அதிமுக ஆட்சி கட்சியில் நிற்கும் போது பாருங்க, அங்க ஒரு கம்யூனிஸ்ட் இருப்பாரு, ஒரு பெரியாரிஸ்ட் இருப்பாரு, ஒரு அம்பேத்கரிஸ்ட் இருப்பாரு. அதே மாதிரி திமுகலையும் பாருங்க, ஒரு கம்பி கம்யூனிஸ்ட் இருப்பாங்க, ஒரு பெரியாரிஸ்ட் இருப்பாங்க, ஒரு அம்பேத்கரிஸ்ட் இருப்பாங்க. இப்படிதான் இந்த திராவிட கட்சிகள் வந்து மூணு அந்த மூணு பேரையுமே ஒன்றிணைச்சு கொண்டு போறாங்க தவிர பிரிச்சு எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. பெரியார் அம்பேத்கர் வந்து இந்தியா முழுக்க இருக்காருன்னா அம்பேத்கர் இந்தியா முழுக்க போன ஒரு காரணம் சட்டம். ஓகேங்களா? அவர் நிறைய சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. சட்டம் இன்னைக்கு எல்லா நீதிமன்றத்திலையும் அந்த சட்டங்கள் முன்வைக்கப்பட்டதுனால இந்த சட்டம் இயற்றியவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போதுனா அம்பேத்கர் அப்படின்னு தான் தெரியாது. ஓகே, இன்னைக்கும் பாருங்க, பெரியார் வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெரியார் எந்த நாட்டிலையுமே பெருசா போகாம இருக்கலாம். ஆனா இப்ப பாருங்க, எல்லா நாட்டிலையுமே எல்லா ஊடகங்களையுமே பெரியார் பத்தி பெண்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. வடநாட்டிலையும் பாருங்க, பெரியாரிஸ்ட் பெரியாரோட கொள்கைகளை ஏத்துக்கிட்டு இன்னைக்கு பெண்கள் நிறைய பேர் பேட்டி கொடுக்குறாங்க. அதெல்லாம் சீமான் பாப்பாரான்னு தெரியல. ஒருவேளை அவங்க போடுற காசுக்கு ஏற்ற மாதிரி அந்த டிவி தெரியுமா என்னன்னு தெரியும். ஏன்னா இப்ப ரீசார்ஜ் பண்ணாதான் அந்த டிவிலாம் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே. எனக்கு வேணும்னா இந்த ரீசார்ஜ் பண்ணாதான் இந்த டிவி மட்டும் எனக்கு வேணும், இந்த ரீசார்ஜ் பண்ணாதான் இந்த டிவி வரும் அப்படின்றாங்களே. ஸோ அந்த மாதிரி கூட அவரோட டிவியை ரீசார்ஜ் பண்ணி வச்சுருக்கலாம். அதனால நமக்கு அவரை பத்தி தெரியல. இந்த கருத்துக்களை அவர், அதாவது பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் இந்த கருத்துக்களை அவர் பிரிக்கணும்னு நினைக்கிறாரு. பிரிச்சாதான் இங்க வந்து கலவரத்தை உண்டாக்க முடியும், அது மூலியமா வந்து அவர் குளிர் காயலாம் அப்படின்னு தான் நான் இந்த இது பார்க்கிறேன். ஆனா பெரியார், அம்பேத்கர், கம்யூனிஸ்ட் இவங்க மூணு பேருமே வந்து தெளிவான மைண்ட்ல தான் இருக்காங்க. யாருமே வந்து இந்த கிறுக்கு பேசுறதுல வந்து யாருக்கும் உடன்பாடு கிடையாது. இப்ப அந்த நீங்களே தெளிவா பாருங்க, பெரிய அம்பேத்கர் கருத்துடைய சீமானும் இது சாரி திருமா அவர்களும் வந்து அவரோட க கருத்து கருத்தை வந்து எதிர்த்திருக்காரு. கம்யூனிஸ்டோட கருத்தையும் எதிர்த்திருக்காங்க, கம்யூனிஸ்டுகளும் கருத்தை எதிர்க்காங்க, பெரியாரிஸ்டுகளும் எதிர்த்துட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியலீங்களா, எல்லாரும் ஒற்றுமையா இருக்காங்க. இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கணும்னு ஃபர்ஸ்ட் அண்ணாமலை வந்தாரு, அதுக்கு முன்னாடி எச் ராஜா வந்தாரு, அப்புறம் அண்ணாமலை வந்தாரு, இப்ப சீமான் வர்றாரு. இங்க யார் வந்தாலும் இங்க வந்து இந்த நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல இந்த சீர்குலைக்கணும்ன்ற எண்ணம் வந்து கண்டிப்பா வராது. அது எல்லாருமே மக்கள் தெளிவாதான் இருக்காங்க. பசும்பொன் பாண்டியன் வந்து ஒரு மீட்டிங்ல பேசும்போது சொன்னார், அதாவது வந்து ஆஹ் ஒவ்வொரு வாட்டியும் ஆட்சி மாறும்போது இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்து மாறிட்டே இருக்கும். அது எப்பயுமே வந்து நிலைப்பாடே கிடையாது. யார் புதுசா ஒரு கட்சி, இப்போ விஜயகாந்த் வரும்போது அந்த எட்டு டு பத்து பர்சன்ட் ஓட்டு வந்து வாங்கினார். அடுத்து வந்து இப்ப சீமான் இருக்கு, அந்த எட்டு டு பத்து பர்சன்ட் அந்த ஓட்டு தான் வாங்கிட்டு இருக்காரு. நல்லா பாருங்க, இது வரைக்கும் நாலு வாட்டி நின்று இருப்பாருன்னு நினைக்கிறேன். எம்பி எலெக்ஷன் நிக்கிறாரு, எம்எல்ஏ எலெக்ஷன் நிக்கிறாரு, மாத்தி மாத்தி நிக்கிறாரு. ஆனா அவருக்கு கிடைச்சது இல்லாம ஒண்ணு பாத்தீங்கன்னா எட்டு டு பத்து பர்சன்ட் ஓட்டு தான் கிடைக்குது. இதுல இருந்தே தெரியலையா, அந்த எட்டு டு பத்து பர்சன்ட் வந்து மனநிலை மாறக்கூடியவங்களோட ஓட்டு.
அப்படிங்கும்போது நம்ம அதை பெருசா எடுத்துக்கணும்னா ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சீமானுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது இல்லை, மிகப்பெரிய பிச்சைக்காரன். அவருக்கு யாரோ ஒரு பெரிய பணக்காரர் வந்து பெரிய அமௌண்ட்டை இந்த வாட்டி பிச்சை கட்டுக்கட்டா போடாம பொட்டியா போட்டாங்க கூட, அந்த பொட்டிக்கு ஏற்ற மாதிரி சவுண்ட் வரணுன்றதுக்காக தான் இப்ப அந்த மாதிரி பேசியிருக்காரு தவிர மற்றபடி ஒண்ணு ஒண்ணும் இல்லைங்க. அவங்க சுபையா வந்து சமீபத்துல வந்து ஒரு செய்தித்துறையில வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? அதுல வந்து கூட்டம் வந்து குறைஞ்சது ஒரு இரநூத்தி ஐம்பது பேராவது இருந்திருப்பாங்க. காவல்துறை ஒரு இருபத்தஞ்சு பேர் இருந்தாங்க. அதை அப்படியே உல்டாவா மாத்தி காவல்துறை இரநூத்தம்பது பேர் இருந்தாங்க, ஆஹ் பொதுமக்கள் வந்து இருபத்தஞ்சு பேர் தான் இருந்தாங்க அப்படின்னு பேசுறாங்க. இதுல இருந்தே தெரியலீங்களா, மாலைக்கண் நோயா இருக்கலாம், ஒருவேளை நம்ம மைனர் சொன்ன மாதிரி பதிமூணு ரவுண்டு கூட போட்டு விட்டு பேசலாம், இல்ல பதினாலாவது ரவுண்டு தொடங்கும் போது கூட வெளியில வந்து பேசலாம். பாண்டிச்சேரி ஒருவேளை அதனால தான் போயிருக்காரான்னு தெரியல, ஏன்னா அங்க கொஞ்சம் டாக்ஸ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னால பதிமூணாவது ரவுண்டு போடுறதுக்கு பதினாலாவது ரவுண்டு போயிருக்கோம், பாண்டிச்சேரியில இருந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கலாம். தைரியம் இருந்துச்சுன்னா அவர் சென்னைக்கு வந்து அதே இடத்துல தான் வீட்டு வாசல்ல நின்றுட்டு பேட்டி கொடுத்துடணுமா இல்லையா? ம். இன்னொருத்தன்னா போய் சொல்றாங்க, கரெக்டா பாருங்க, கார் கண்ணாடிலாம் உடைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. போலீஸ் தடுத்து நிறுத்தினது நூறு மீட்டருக்கு, அதாவது சீமான் வீட்டுல இருந்து நூறு மீட்டருக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தி அவங்கள வேன்ல ஏற்றி அமைச்சிட்டாங்க. சார் கோவை ராமகிருஷ்ணன் வந்து டீமை வந்து வேன்ல ஏற்றி அமைச்சிட்டாங்க. அப்புறம் யார் கார் கண்ணாடி உடைச்சிருப்பா நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுல இருந்து எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இருக்கு தெரியுங்களா? ஸோ அவங்க கூட சுத்தக்கூடிய ஆட்களுமே வந்து கொஞ்சம் தெளிவான மனநிலையில இல்லை. இவர் வந்து என்னன்னா ஒரு பயிற்சி கொடுக்குறாரு போல, நடிப்பு நடிப்பு பயிற்சி, இப்படிலாம் சொன்னா இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சில நடிப்பெல்லாம் கொடுக்குறாரு. அதுக்கேற்ற மாதிரி தம்பிகள்லாம் ஆடுறாங்க. நீங்க இன்னொரு விஷயம் பாருங்க, இன்ன வரைக்கும் சீமான் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி பத்தி பேசுறாரே தவிர தன்னுடைய கட்சியில சக்திவேல்ன்ற ஒரு நபரு அறுபது பெண்கள் வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்திருக்காரு. அதுக்கு வந்து வழக்கு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கான ஆதாரம் வந்து இது நான் இது என்னுடைய கருத்து கிடையாது. மைனர் அவர்கள் வந்து ஐந்தாம் தேதி நடந்த கூட்டத்துல ஆதாரமா எடுத்து காட்டின சில உண்மைகள் இதுதான். அதுல வந்து சொல்லியிருக்காரு, நாம் தமிழுடைய ஐடி உறுப்பினர் வந்து இந்த மாரி சக்திவேல்ன்றவர் அறுபது பெண்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்காரு, அதுக்கு வழக்கு போட சொன்ன கூட வழக்கு போடல. ஏன் அதை பத்தி பேச வேண்டியது என்ன? ஏன் உனக்கு அண்ணாமலை அண்ணாமலையில பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு மட்டும் தான் தங்கச்சியா? உன் கட்சியில வந்து ஒருத்தன் இப்படி பண்ணிருக்கானே, அப்ப அங்க அறுபது பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க, அப்புறம் அவங்களும் தங்கச்சி இல்லையா? அப்ப உனக்கு எங்கடா போச்சு அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுதுல்ல. உன் கட்சியிலே ஒருத்தன் இந்த மாதிரி பண்ணிருக்கான், நீ ஏன்டா அதை பத்தி பேச மாட்டற? அப்ப உனக்கு என்னடா யோகியம் இருக்கு? நீ மத்தவங்களை பத்தி பேச யோகியதே இல்லையா உனக்கு முதல்ல அதுல? அப்படிதான் இதெல்லாம் நம்ம பார்க்கணும். முதல்ல தான் கட்சியை ஒழுங்குபடுத்தாதவன் அடுத்தவங்க அடுத்தவங்களை பத்தி பேசுறதுல எந்த பிரயோஜனமே கிடையாது.
இவ்வளவு நேரம் உங்களுக்கு கருத்தை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழி.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.